எங்களை காட்டி சொன்னது.
அடுத்ததான் சமையல் இருக்குது. சிக்கன் சமைக்கணும்.
ஆ, ஓகே ஓகே. இப்போ முட்டை பொரிக்கிறீங்க.
முட்டை பொரி வந்து இருக்குது.
கடை எடுத்து எடுத்து என்ன போட்டு. வணக்கம், நான் சுரேஷ். இப்போ நான் இங்கே இந்த கடைக்குண்டா கடையில் முந்த நாள் ஒரு வீடியோ எடுத்திருந்த நாங்கள். அந்த வீடியோ விடுறது டைமும் இல்லை. சில சின்ன பிரச்சனை காரணமாக லேட் ஆகிட்டு. அப்போ வேலையும் தான். அது அன்று உடம்பு மேலாது. அப்போ வீடியோவை என்ன வீடியோ என்றால், அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃப்ரெண்டு அவைக்கு வந்து வீடு இல்லை, தான் வீடு என்ன கணவரோட இருக்கிறது. அப்போ வீடு இல்லை. அப்போ ஒரு கல்யாண நாளுக்கு வந்து கேக்கு வெட்டி சும்மா சமைச்சு சாப்பிடுவோம்ன்றப்பல சரி 4 பேர் 5 பேர் தானே வந்து செய்யுங்கன்னு சொன்னது. எங்களுக்கு எப்பவும் உதவி செய்கிற இதால் உதவி செய்கிற மனப்பான்மை தான் உண்டு. அப்போ மறுப்பை தெரிவிக்கவில்லை. மறுப்பை தெரிவித்தாலும் சில ஃப்ரெண்ட்ஸ் என்ற முறையில் கோவிப்பாங்க. முதல் நம்ம ஊராக நம்ம ஸ்ரீலங்கா ஆட்களும் இல்லை, அவங்க இந்தியாவாக இருந்தாலும் நாங்கள் எப்போவும் முன்னுக்கு சரி அப்போஸ் அப்போ இந்தியா இருந்தாலும் அவர்கள் நம்மளோட நல்ல மாதிரி சகோதரம் மாதிரி புழங்கி இருக்கிறார்.
Che Anna? Com'è? Posto.
இப்போ நமக்கு உடம்பு கொஞ்சம் மேலாத படுத்திருந்தேன். கேட்டார், சரி வாங்குவோண்டன் வந்து செய்தாங்க. பிரச்சனையெல்லாம் போயிட்டு. அப்போ நைட்டு டைமில் சரி கேக் வெட்டுவோன்ட்டு வெட்டியாச்சு. அப்போ ஒரு என்ன முறைன்னா சரி நாங்கள் இதில் வீடியோவில் இந்த பேரை சொல்கிறது அழகில்லை, பேரை சொல்லாமல் வரும். அப்போ அந்த அண்ணன் வந்து என்ன இரவாச்சு, 12 மணியாச்சு, ஒரு தரம் இல்லை தானே படுத்துட்டு விடிய போங்கன்னு சொல்லியிருந்தோம். அவர் சொல்லும்போது சரி படுத்திருந்தார். நமக்கு தெரியுமா, ஒருத்தர் கதவை திறந்து வெளியில் போய் இன்னும் ஒரு வீட்டு கதவை தட்டுவாருண்டு, அதுவும் நமக்கு தெரியாது. அப்போ அதால் சின்ன கசினோ ஆயிட்டு. என்ன அந்த வீட்டுக்காரருக்கு நாங்கள் சொறி தான் சொல்ல முடியும், மன்னிச்சு கொள்ளுங்க, வேறு ஒன்றும் செய்யலை, பெரிய ஆளுன்னா அவர் அந்த இப்போ நான் உடனே ஒழும்பியும் பெறவே இல்லை, என்னோட உடம்பு இயலாது. இந்த வீடியோவில் பார்த்தாலே இந்த முகத்தில் கொஞ்சம் தெரியும். அப்போ அந்த காரணத்தாலே நான் ஒழும்பையில். அது அண்டு சரியான மோசமாக இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அப்போ நான் கண்ணாடியும் போடலை. கண்ணாடி போட்டிருந்தேன் நான் அதுக்கு முதல்லாம் என்ன நேராக பார்த்தாக்களே தெரியும். அப்போ அந்த காரணத்தால் இந்த வீடியோ அன்றும் விடவும் இல்லை, மற்ற உடம்பு இல்லாத வேலைக்கும் பெறவில்லை. அப்போ படுத்திருந்தான். இதுதான் காரணம். அப்போ சரி என்னத்துக்காக தட்டினேன்னு கேட்டால் பதில் ஒன்று தான் வருது. நான் மாறி இந்த ரூம் வந்து வந்துட்டேன். அதுக்கு வழிக்காக திறந்தால் அவங்க கேட்குற கேள்விக்கு நியாயம் யார் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆனால் முறைக்கு அந்த அண்ணையை வந்து இப்படி இதுவரையிலையும் அப்படியான சேட்டியோ ஏதோ அவர் ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்தவர். அந்த பெரிய இது ஒரு மரியாதை எல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்ன நர்வஸ்கள் இருக்குது ஆளிய. மற்றபடி அந்த இதுகளில் பார்த்த அளவில் அப்படிப்பட்டவர் இல்லை. வேணுமென்றால் அந்த வீட்டுக்காரருக்கு நான் அவருடைய பேரோ ஓட்டோவோ காட்டி சொல்லலாம். நீங்கள் யாரையும் விசாரிப்பேன், அப்படிப்பட்ட நபர் இல்லை. ஆனால் அதே இதில் உங்களை சொல்லிக்கொள்கிறோம். ஏன் நான் இந்த பிறந்த நாள் வீடியோ சொல்கிறோம்னா அன்று தான் நடந்தது. இப்போ நாங்கள் இது நாளை வீடியோ போடாக்க இதுதான் கூத்தடிச்சாங்களா இதாண்டு சொல்லி நினைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் அவங்களுக்கு கேட்டதுக்காக நல்லதை செய்ய போனோம். ஆனால் இப்படி நடக்குமென்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அவர் எதுவும் கெட்ட இணைப்பில் தட்டி இருந்திருந்தால் கடவுள் ஒருவன் இருக்கிறான், பார்த்துக்கொள்ள. நாங்கள் நல்லதை செய்ய போய் கெட்ட பேரும் கேட்டிருக்கோம். ஆனால் நாம் அப்படி இல்லை. சரி, இனிமேல் அவருக்கு ஒரு தண்டனை என்று கொடுக்க போனால் நாங்கள் கொடுக்க மேலாது. நாங்கள் ஒரு அரசாங்கம் இதோ ஒன்றும் இல்லை. சரி, அவர் அப்படி என்றால் எங்களோட வீட்டுக்கு கதைச்சாலும் சரி, வீட்டுக்கு எடுக்காமல் விட்டுறது நல்லா. அதுதான் ஒரு தண்டனை. அப்போ அவர் ஒரு யோசிப்பார், ஏன் இப்படி வேணுமென்று தட்டி இருந்தால் அது சரியான ஒரு கூட, தெரியாமல் தட்டி இருந்தால் மன்னிக்க வேண்டிய ஒரு இதுதான். நான் மன்னிச்சும் இருக்கிறோம். ஆனால் எல்லாற்ற கேள்விக்கும் பதில் கேட்டால் அவர் அதுக்கு பதில் சொல்ல இயலாது. என்றால் என்னென்னா அதை துறந்தாங்க தட்டினன்ற ஒரு கேள்வி வரும். அதை காய்ச்சி கொண்டு போனால் கணக்கு காய்க்கலாம். சரி, அந்த வீட்டுக்காரருக்கும் மன்னிச்சு கொள்ளுங்கக்கா. அடுத்தது நாங்கள் இந்த கேக் பண்ண வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட கதைக்க விரும்பல. ஓகே, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வீரப்பன் மீச.
கஞ்சி எங்க போகுது? அப்போ வந்து அவன் கொப்பி அடிக்க போய் கொப்பி அடிக்கிற நேரம்.
Right right right.
வா வா வா.
பாருங்க, அவர் ஊதிட்டு ஊதுங்க ஊதுங்க. காணாதான் பரவாயில்ல.
அவங்க
கை தட்டுங்க.
ஹாப்பி.
சரி, ஒரு தடவை
Happy wedding day.
Happy wedding day.
ஆறுதல் அவட்டுங்க, ஆறுதல் அவட்டுங்க.
Yeah, அது normal, okay.
அவர் வரத்தான் அவசரம். அதுக்குள்ள இடைஞ்ச. இங்க பாருங்க, நிமிர்ந்து நில்லுங்க.
லைன் இந்த வெளிச்சம் காணாது.
என்ன சார், அந்த அதே ஓகே.
என்ன முகம் தெரியாம என்ன?
என்ன சார், லைட் பல்பு மாத்தி இருக்கலாம்.
பல்பு?
பல்பு மாத்தி.
ஃபோக்கஸ் இல்லையே உங்களுடைய டிக்டாக்ல இருக்கு, ஃபோக்கஸ் இல்லையே.
ஃபோக்கஸ் நேரம் போச்சு, வேண்டாம், பரவாயில்லையா.
நேற்று மகளுக்கும் காட்டினேன் எங்களுக்கு. அது நான் சாப்பிட்றேன். என்ன பல்லவ சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன்.
அவன் வந்து நிற்கிறேன்.
வசந்தண்ணா, பக்கண்டு சேட்டாக்கு தீத்துங்க.
சேட்டாக்கு வசந்த.
சின்ன சின்ன தீத்துங்க, கணக்கு.
பீஸ் எடு, பீஸ் எடு.
எனக்கு உண்டே காய்ச்சல் ஏறாது, பக்கண்டு சாப்பிடு.
கையால் எடு, கையில் எடு. அந்த கரண்டி கட்டி கட்டி வர ஆளுக்கு கொடுக்கணும். எடு, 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 எடு.
கையை எடுத்து.
ஆ, இங்கே பாருங்க, தீத்தி கொண்டு இங்கே இங்கே பாருங்க. ஓகே.
ஓகே.
கொஞ்சம் விடுங்க. ஓ, கொஞ்சம் விடுறா வசந்தம்.
நாலு பேர் தான் போவோம், நாலு பேர் தான் போவோம்.
ஆ. மஜா என்ன போங்க.
எனக்கு
ஓகே.
இல்லை இல்லை, பஜ்ஜி வட்டி தீத்து.
பஜ்ஜி வட்டி தீத்துங்க.
பஜ்ஜி வட்டி தீத்து. அவங்க அவங்க ஊர்.
ஏ, அது ஏ,
நாங்கள்
காய்ச்சல்.
சரி, என்ன அது கிடக்குது?
கையால தீத்து மச்சான், கையால கையால தீத்து.
காய்ச்சலுக்கு நாக்கு காய்ச்சல்.
அண்ணா, இங்க பாருங்க, இங்க வீடியோ பாருங்க.
சரி சரி, அவர் தீத்தாரும், பிரச்சனை.
தீத்து, அவர் தீத்து, பஜ்ஜி தீத்துவா. ஆ ஆ.
ரைட், தீத்துங்க.
தீத்துங்க. அடுத்த பைக்.
இதோட எல்லாம் இதோட எல்லாம்.
Happy wedding day.
ஆ, okay.
நாங்க கொஞ்சம்.
Grazie, grazie.
அது புறா கொஞ்சம் இவரை விட்டு.
சரி, இப்போ ஓகே.
ஓகே, நீங்க போங்க.
இப்போ நான்
Happy wedding day.
இனி அவர் சேர்ந்து நில்லுங்க. ஆ, சேர்ந்து நில்லுங்க, பிரச்சனை.
பஜ்ஜி நில்லு.
அவர் ஆசைப்படுற நில்லு.
ஆദ്യം மட்டும் தரணும்.
சின்ன சின்ன.
அண்ணா.
இல்ல, பஜ்ஜி நில்லு.
அது இது நாங்கள் உங்களுக்கு சொல்லி
அண்ணன் தீத்துங்க, நீங்க வட்டி.
சின்ன அடுத்ததா.
சுரேஷ், சுரேஷ் வா, சுரேஷ்.
நான் பாருங்க.
சுரேசன் கூட ஊவன் குண்டியா நிக்கு.
அடுங்க.
நீ
நானும் கொடுக்க. நீரோடி வாழ்க.
நீ
நீ தான் இன்றைக்கு லீவ்.
நீ அந்த மாதிரி ஓட்டிட்டு இதுக்கு
ஓய்வெடுத்தாச்சு.
போடா. Comedy, comedy. Comedy எடு.
ஓகே, ஓகே. எல்லாத்துக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
ஏய், எடு.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து நிக்கிற நன்றி.
எங்க நிக்கணுமோ அங்க நிக்கணும்.
உனக்கும் தெரியுது டைம் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க காண போறாங்க.
நீ முன்னுக்கு.
அதான் சந்தோஷம். வாழ்க்கை தான் ஜீவன், லைஃப். லைஃப் தான். ஓகே, 5 மினிட், ஓகே.
இது அமுது.
இல்லைங்க எடுக்கூடா, இல்லைங்க எடுத்து வரணும். ஓகே அண்ணா.
Okay, okay.
எங்களை காது சொன்னது. நாங்கள் பலாலி விமான நிலையத்தில் போய் இறங்கி இவங்க வீட்டுக்கெல்லாம் போவோம்ன்றெல்லாம் சொல்லப்பட்டு.
ஓகே.
ஓகே.